நடிகர் vijay தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை வெளிப்படையாகவே அறிவிச்சார். தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை சூட்டிருக்காரு. இப்போது விஜயோட அரசியல் வருகையொட்டி பார்த்தீங்கன்னா திரையுலக பிரபலங்களே தங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இயக்குனர் நெல்சனும் தன்னுடைய வாழ்த்துக்களை நடிகர் விஜய்க்கு தெரிவிச்சுக்கிறார். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜும் பார்த்தீங்கன்னா பாம் welcome அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை நடிகர் விஜய்க்கு தெரிவிச்சுக்காரு. குஷ்பு மாதிரியான பிஜேபி பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா விஜயை வரவேற்று வாழ்த்திருக்காங்க. இந்த வரிசையில் மிக முக்கியமான ஒருத்தர் வந்து வாழ்த்திருக்காரு. அது யார் நமக்கே தெரியும், உலகநாயகன் கமலஹாசன். விஜய்க்கே ஃபோன் பண்ணி அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்காரு. இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்கார். அதுக்கப்புறம் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஃபார்மாலிட்டிக்காக வாழ்த்திருக்காங்க. இப்போது இந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டின விஷயம் வந்து பயங்கர வயலாட்டிருக்கு. அவர் பாராட்டினார் அப்படிங்கிறத விட மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணதான் பயங்கர வயலாயிட்டிருக்கு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனரும் நடிகருமான சமுத்திரகனி. அவர் vijay எப்படி பாராட்டிக்கார் அப்படின்னா, திரையுலகத்தில் உச்சத்தில் உச்சத்தில் இருக்கும்போதே மக்கள் பணியாற்ற வந்த தைரியமான முதல் மனிதன், பிரபஞ்சம் உம்மை வெல்ல செய்யட்டும், உம் கனவுகள் மெய்ப்படட்டும், வாழ்த்துக்கள் சகோதரா அப்படின்னு விஜய்க்கு சமுத்திரகனி வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்காரு. அவர் என்ன சொல்லிக்காருன்னா, திரையுலகத்தில் உச்சத்தின் உச்சத்தில் இருக்கும்போதே, அதாவது மிகப்பெரிய பீக்குகள்லாம் பீக்கில் இருக்கார் vijay. அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தைரியமாக மக்கள் பணியாற்ற வந்த முதல் மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கமல் வந்திருக்காரு, ரஜினி வர்றதா சொன்ன போதும் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு வந்து வயசாகிடுச்சு, ஆண்டு அனுபவிச்சிட்டாங்க, படங்கள் கிடையாது, மார்க்கெட் போயிடுச்சு, அதனால் காலம் போன கடைசியில் வந்து அரசியலுக்கு வராங்க அப்படிங்கிற கடுமையான விமர்சனத்தை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போது சமுத்திரகனி அவர்களே அப்படி ஒரு பாதிப்பு விஜய்க்கு இல்லை. vijay அவர்கள் பீக்கில் இருக்கும்போதே, குறிப்பிட்ட வயது கம்மியாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அரசியல் பிரவேசத்துக்கு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய தைரியம் அப்படின்னு சொல்லி விஜயை பாராட்டிருக்காரு. சமுத்திரகனியோட இந்த வாழ்த்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.